ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் வருவாங்க? தற்பொழுது அங்கு இந்த காட்சிகளில் பார்க்க முடிகிறது, ஆற்றில் நீர் அடித்து செல்லப்படுவதால் பொதுமக்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது, தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து சொல்லலாம்.
வணக்கம் மோகன். குமரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா தலமாக இருப்பது கீரிப்பாறையை அடுத்த தடகலை மலை அடிவாரத்தில் உள்ள காளிகேசம் பகுதியாகும். இந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற காளியம்மன் கோவில் உள்ளது. அதன் அருகில் ஆறும் பாய்கிறது. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பகுதியில் இயற்கை எழில் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் இயற்கை அழகை ரசிக்கவும் ஆற்றில் குளிக்கவும் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஒட்டியுள்ள கீரிப்பாறை, வெள்ளாம்பி, தடிக்காரங்கோணம், மாலைத்துறை பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இன்றும் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக காளிகேசம் ஆற்றின் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்கும் என கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று காளிகேசத்துக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் இதை கருத்தில் கொண்டு ஒத்துழைக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் நலன் கருதி தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காளிகேசம் பகுதியில் வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள செக் போஸ்ட் சுற்றுலா பயணிகள் மேலே உள்ள ஆற்றுக்கு செல்லாமல் தடுத்து திருப்பி அனுப்பி வருகின்றனர். மோகன்.
விரிவான விவரங்களையும் காளிகேசம் பகுதியில் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடக்கூடிய காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சதீஷ் ராஜா.